ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் இந்த நாளிலே வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் ஒரு நிலையானதை எதிர்பார்ப்பான். ஒரு நிலையானது நமக்கு இருக்கணும், நடக்கணும், வரணும். அது எந்த விதமான அலைக்கழிப்பு இல்லாமல், எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல், எந்த விதமான பாரமும் இல்லாமல் இருக்கணும். ஒரு சமாதானத்தோடு கூட வாழணும், ஒரு சந்தோஷத்தோடு கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தில் அநேக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிறவர்கள் உண்டு. இப்போ நமக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்ல என்ன என்ன சொல்றாருன்னா, முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம், ஏசாயா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்று சொல்லி. யாருடைய ஜனம்? கர்த்தருடைய ஜனம். எப்படி வேணுமாலும் வாழலாம், எப்படி வேணுமாலும் நடக்கலாம், எப்படி வேணுமாலும் இருக்கலாம், நீ யார் என்ன கேட்க நான் யார், அப்படி போறாங்க பத்தியா? அவங்கள் கர்த்தருடைய ஜனம் அல்ல. கர்த்தருடைய ஜனம் நிலையான ஒரு சமாதானம், நிலையான ஒரு வாசஸ்தலம், நிலையான ஒரு குடியிருப்பு, நிலையான ஒரு வருமானம், நிலையான ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள் இல்லையா? அவர்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, அவர்களுக்கு நான் நிலையான சமாதானத்தையும் வாசஸ்தலத்தையும் குடியிருப்பையும் நான் கொடுப்பேன் என்று சொல்லி. சிலரெல்லாம் பாருங்க, ஒரு ஒரு ரெண்டு ஒரு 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 பத்து வருஷத்துல இருபது வீடு மாறிட்டு இருப்பாங்க, வாடகை வீடு. ஏன்னா நிலையான ஒரு ஸ்தலம் கிடையாது. சில ஊழியக்காரர்கள் பாருங்க, நிலையான சபை இருக்காது. சில குடும்பத்தில் பாருங்க, நிலையான ஒரு வாழ்க்கை இருக்காது. இப்படி பல காரியத்தில் தேவனுடைய பிள்ளைகள் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக தான் இந்த வார்த்தையை தவிர மற்றவர்களுக்காக அல்ல. ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளை தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த ஒரு நிலையான சமாதானம், ரட்சிப்பு, ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்லி நீ விரும்பினால் நிச்சயம் கர்த்தர் அதையும் கொடுப்பார். நிலையான சமாதானத்தை, நிலையான குடியிருப்பை, நிலையான வாசஸ்தலத்தை, நிரந்தர வாழ்வை தேவன் உனக்கு கட்டளையிடுவார். என் அன்பு தேவ பிள்ளையே, என் ஜனம் என்று சொல்லுகிறாரே, கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் அவருடைய ஜனமா இருந்தால் கர்த்தர் நமக்கு நிலையான குடியிருப்புகளையும் வாசஸ்தலங்களையும் கர்த்தர் கொடுப்பார். ஒருவேளை நீங்க இப்படி கேட்கலாம், அப்ப எனக்கு இந்த பத்து வருஷத்துல, இந்த ரெண்டு வருஷத்துல பத்து வீடு மாறிட்டேன், எனக்கு நிலையான ஒரு வாசஸ்தலம் இல்லை, அப்ப நான் இஷ்டம் போல வாழ்கிறேனா? அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. ஆனா நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற இல்லையா? உன் அலைச்சலை கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? உன்னுடைய கண்ணீரை கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? உன்னுடைய வேதனை கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? அவர் உன்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாரு. உன்னை பார்த்து தான் சொல்றாரு, நான் தருவேன். ரெண்டு வருஷம் இத்தனை வீடு மாறிட்டேன், மூணாவது வருஷத்துல உனக்கு சொந்த வீடு தருவேன். பத்து வருஷத்துல இப்படி இருபது வீடு மாறிட்டேன், உனக்கு சொந்த வீட்டை பதினோராவது வருஷத்துல தருவேன். என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய ஜனம் மற்றவர்களுக்காக அல்ல, மற்றவர்களுக்காக அல்ல, கர்த்தருடைய ஜனத்துக்கு அதை தருகிறேன் என்று சொல்லுகிறார். அந்த விசுவாசம் என் அன்பு தேவ பிள்ளையே, அலைந்து கொண்டிருக்கிற, திரிந்து கொண்டிருக்கிற, ஒரு சொந்த வீடு இல்லையே, சொந்த வருமானம் இல்லையே, சொந்த வேலை இல்லையே, சொந்த சபை இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து அலைஞ்சு கொண்டிருக்கிற, அலைச்சலோடு கூட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனுடைய பிள்ளைகள். அவர்களுக்காக தான் இந்த வார்த்தை. அல்லேலூயா. எல்லாமே இருக்கு பாஸ்டர், எனக்கு சமாதானம், நிரந்தர சமாதானம் இல்லைன்னு நான் ஆண்டவரே நம்பி இருக்கிறேன்னு நினைக்கிறியா? உனக்கு தான் அந்த சமாதானத்தை நிரந்தரமா கொடுக்க போறார் அப்பா. உனக்காக தான் அதை வைத்திருக்கிறார். இந்த உலகம் கொடுக்கக்கூடாத சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து விட்டு போகிறேன் என்று சொன்னாரே, அந்த சமாதானம், அந்த சமாதானம். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் தன் ஜனத்தை ஒரு நாளும் வெக்கப்பட விடவே மாட்டார். ஒரு நாளும் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை கண்ணீர் சிந்த விடவே மாட்டார். வேதனை வைக்க, வேதனை அடைய விடவே மாட்டார். கொஞ்ச காலம் இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும், பல விதத்தில் போராட்டங்கள் இருக்கும். ஆனால் நீ தேவனுடைய ஜனம்தான் என்று இந்த உலகம் அறியணும்னா அவர் உனக்கு கொடுக்கிறதை ஒருவனும் தடுக்க முடியாது. அவர் உனக்கு செய்ய போகிறதை ஒருவனும் தடுக்க முடியாது. நிரந்தரமானதுக்காக தேவனை நோக்கி பாருங்க. எனக்கு நிரந்தரமான வேணும், வேண்டும், வேண்டும், வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய ஜனம் என்று சொல்லி அவரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்த்தால் நிரந்தரமானதை கர்த்தர் கொடுப்பார். அலைய விட மாட்டார், கண்ணீர் சிந்த விட மாட்டார், அவமானப்பட விட மாட்டார். ஏன்னா நாம் அவருடைய ஜனம், நாம் அவருடைய பிள்ளைகள். ஒரு நாளும் கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். அவரை மாத்திரம் நம்பியிருங்க. அவர் தான் நிரந்தரமா எதையும் செய்வார். மனுஷனை அல்ல, மனுஷனை நம்பி இருக்காத. எந்த மனுஷனும் பொய்யன், பொய்யன், பொய்யன். தாவீது மனக்கலக்கத்தில் சொல்லியிருந்தாலும், என் அன்பு தெய்வ பிள்ளையே, மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பது நலம் என்று சொல்லுகிறது.
ஐயா, யாரையும் நம்பிடாதே, தேவனை மாத்திரம் சார்ந்திரு, அவருடைய பிள்ளையாயிரு, அவருடைய ஜனமாயிரு. நிரந்தரமானதை உனக்கு கொடுத்து இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரையை கர்த்தர் கொடுப்பார். அந்த முத்திரையை ஒருவரும் கிழிக்க முடியாது, எடுக்க முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரே காத்து கொண்டிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அப்படியே நிரந்தரமான சமாதானத்தையும் வாசஸ்தலத்தையும் குடியிருப்பையும் கர்த்தர் கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். இதுக்காக வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆண்டவரே நீர் அப்படியே நிரந்தரமானதை கர்த்தர் கொடுப்பீராக. உடைய கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதி. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெபம், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.